கோலிவுட்டில் கொண்டாடப்படும் நட்சத்திர காதல் ஜோடி என்றால் அது சூர்யா ஜோதிகா தான். சினிமா மட்டுமின்றி ரியல் லைஃபிலும் இருவரும் குறையாத காதலுடன் வாழ்ந்து வருகிறார்கள். சூர்யா ஜோதிகா மாதிரி வாழணும் என சொல்லும் அளவுக்கு காதலிப்பவர்களுக்கு இந்த ஜோடிதான் இன்ஸ்பிரேஷனாகவும் திகழ்கின்றனர். சினிமாவிலும் பூவெல்லாம் கேட்டுப்பார், ஜில்லுன்னு ஒரு காதல், காக்க காக்க, மாயாவி போன்ற படங்களில் இவர்களின் கெமிஸ்ட்ரி வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகியிருந்தது. சூர்யாவும் ஜோதிகாவும் குடும்பத்தினர் சம்மதத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தியா, தேவ் என இரு பிள்ளைகள் உள்ளனர். சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே சூர்யாவை திருமணம் செய்து கொண்ட ஜோதிகா திருமணத்திற்கு பின் சினிமாவை விட்டே விலகினார். சுமார் ஏழு ஆண்டுகள் சினிமா பக்கமே தலை காட்டாமல் இருந்த அவர் அதன் பின்னர் முப்பத்தி ஆறு வயது நிலை படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்தார். அவர் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ரோல்களில் நடித்து வருகிறார். மறுபுறம் சூர்யாவும் வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடிக்கிறார். இவர் ஐந்து நிமிட கேமியோ ரோலில் வந்தாலே தேட்டர் அதிர்கிறது. அந்த அளவுக்கு சூர்யாவின் மாஸ் பல மடங்கு அதிகரித்துள்ளது. அவர் நடிப்பில் தற்பொழுது கங்குவா திரைப்படம் உருவாகியிருக்கிறது. ரூபாய் முன்னூறு கோடிக்கு மேல் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் இந்த படம் வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த படத்திற்காக நடிகர் சூர்யாவுக்கு ரூபாய் முப்பது கோடி சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் அவரின் மனைவி ஜோதிகாவும் தமிழ் மட்டுமின்றி மலையாளம், ஹிந்தி என பல்வேறு மொழி படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். அவர் ஒரு படத்துக்கு ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். சினிமாவில் மட்டுமல்லாமல் பிசினஸிலும் சூர்யா ஜோதிகா இருவரும் ஜோடியாக சாதித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் டூ டி என்கிற தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகின்றனர். அந்த நிறுவனம் மூலம் தயாரிக்கப்பட்ட சூரரை போற்று, ஜெய்பீம், கடைக்குட்டி சிங்கம், விருமன் போன்ற படங்கள் மாஸ் ஹிட் அடித்ததால் அதன் மூலமும் கோடி கோடியாய் சம்பாதித்து வருகிறார்கள். சினிமா பிசினஸில் இரண்டிலும் கோலாச்சி வரும் இந்த காதல் ஜோடியின் சொத்து மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. நடிகர் சூர்யாவின் பிறந்த நாளான இன்று அவர்கள் இருவரின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு குறித்து பார்க்கலாம். அதன்படி சூர்யாவை விட ஜோதிகாவுக்கு தான் அதிக சொத்துக்கள் உள்ளதாம். சூர்யாவின் சொத்து மதிப்பு வெறும் இருநூறு கோடி தானாம். ஆனால் நடிகை ஜோதிகாவின் சொத்து மதிப்பு ரூபாய் முன்னூற்று முப்பது கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இவர்கள் இருவரின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு ஐநூத்தி முப்பது கோடிக்கு மேல் இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கோலிவுட்டின் பணக்கார ஜோடியாகவும் இவர்கள் திகழ்ந்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.